மாதவரம் மண்டலம் முப்பத்தி இரண்டாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் சூரப்பேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்கள் மீதும் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து விரைவாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் புத்தகரம் ஏ ஏழுமலை அனைவரையும் வரவேற்றார். தெற்கு பகுதி செயலாளர் ஜி துக்காரம், வட்ட செயலாளர் எம் சரவணன், துரை ஸ்ரீ ராமலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், மாவட்ட துணைத் தலைவர் கதிர்வேடு பாபு, முன்னாள் மாவட்ட தலைவர் லயன் டி ரமேஷ், பகுதி தலைவர் ஏ பி சங்கர், அனில்குமார், வட்டார தலைவர்கள் நித்யானந்தம், சந்திரசேகர், குபேந்திரன் மற்றும் திமுகவை சேர்ந்த ரமணாதேவி, கௌதமன், ஆனந்த் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.